ஸோ இப்போ ஃப்ரீ ஃபயரில் உங்கள்கிட்ட ஒரு ரிச்சான பிளேயர் வந்து உங்களை இன்வைட் பண்ணி இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எலைட் பண்டில் போட்டு உனக்கிட்ட என்னடா பண்டில் இருக்குது, நீ எல்லாமே பாட்டு பண்டில் தான்டா வச்சிருக்க அப்படின்னு சொன்னா, இப்போ நான் சொல்ல போய் ஒரு சின்ன பண்டில் மட்டும் போட்டால் போதும், உங்களை இன்வைட் பண்ணி பாட்டுன்னு கலாய்ச்சுவேன். Bro big fan bro, friend request மட்டும் அக்செப்ட் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு கதறுவான். என்ன ப்ரோ சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையான்னு கேட்டிங்கன்னா, அட ஆமா நண்பா, இந்த வீடியோ வெயிட் பண்ணி ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும்.
இல்லை, புரியல.
அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான சின்ன ட்ரெஸ் என்னது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் 80K subscriber போகிறதுக்கு இன்னுமே கொஞ்சம் பேர் தான் தேவைப்படுறீங்க. நம்ம என்னதான் டெய்லியும் வீடியோ போஸ்ட் பண்ணாலும் அந்த சப்ஸ்கிரைப் கவுண்ட் மட்டும் ஏறவே மாட்டேங்குது நண்பா. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகே நண்பா, அந்த ஒரு ட்ரெஸ் என்னது அப்படின்னா அதுக்கு தான் ஒரு வடக்கு யூடியூபர் வந்து வீடியோ போட்டிருக்காரு. அந்த ஒரு வீடியோவில் எந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு அந்த ரிச்சான பிளேயரை உங்களையே பிக் ஃபேன் ப்ரோ அப்படின்னு சொல்ல வைக்கிற வீடியோவை நான் காட்டுறேன், நீங்களே பாருங்களேன்.
Tiempo más puedes estar solo. ¿Cuánto tiempo más puedes estar solo?
No sabía nacer.